AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல 2025ஆம் வருடத்தின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரகநிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சூரியன் மேஷ ராசியில 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மேஷ ராசியில சூரியன், மிதுன ராசியில செவ்வாய், புதன் மகரத்துல 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போறாரு. சுக்கிரன் மீனத்திலையும், குரு ரிஷபத்துல 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு வக்ர நிவர்த்தியாக போறாரு. சனி கும்பராசியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அமைப்புகளோடு தான் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 5/2/2025 தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் லாபஸ்தானத்துக்கு போறாரு. 11/2/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 12/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 21/2/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 26/2/2025 அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்த புதன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடும் கிரக மாற்றத்தாலையும் இந்த பிப்ரவரி மாதத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாகவே தெரிஞ்சுப்போம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்தோம் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன், கலத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, தொழில்ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின்னு கிரக நிலைகள் எல்லாமே இருக்குது. மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதனால இந்த மாதம் சற்று கவனத்தோடு செயல்படணும் சிம்மராசிக்காரர்கள். கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருக்கிறதால ஆரோக்கியத்திலையும் சிறு சிறு பிரச்சனைகள், தொல்லைகள், அதனால மருத்துவ செலவுகளும் ஏற்படும். அதே நேரம் குருவோட பார்வை தனஸ்தானத்தில் இருக்கிறது யோகம்தான் சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம். போட்டிகளுக்கு மத்தியில் தொழிலில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். பொருளாதாரத்திலையும் முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதியானவர் செவ்வாய் அப்படிங்கிறதால இந்த காலகட்டத்தில் சொத்துக்களால் ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. இதுவரைக்கும் வரவே வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். கொடுத்திருந்த தொகை திரும்ப வரும். உங்களுக்கு குறைஞ்ச விலைக்கு வாங்கி போட்ட இடம் அதிக விலைக்கு விற்று அந்த விற்பனையாகி வரக்கூடிய பணத்தை வச்சு தொழிலில் முதலீடு பண்ணுவீங்க. இல்லை வாங்கிய கடனை கொடுத்து முகிழ்வீங்க. இல்லை வேற ஒரு இடத்த நீங்கள் வாங்கலாம்.
சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். பாகப்பிரிவினைகள்லாம் சுமூகமாக முடியும். வியாபாரத்தில் வேலையாட்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கும். தொழிலில் புதியதாக முதலீடு செய்ய முன் வருவீங்க. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி கும்பராசிக்கு புதன் போறாரு. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நேரத்தில் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தேடி வரும். நல்ல வரன்கள் தேடி வரும். கடமையை சரிவர செய்து உங்களுடைய வேலையில பாராட்ட பெற போறீங்க. நீண்ட நாட்களாக வந்து வந்து திரும்பி போன வரன் அப்படிங்கிறது இப்பொழுது இந்த மாதத்தில் முடிவாகும். வெளிநாட்டில் பணிபுரி வருவதற்காக நீங்கள் செய்த முயற்சிகளுக்கு இந்த மாதத்தில் நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துக்களை விற்பனை செய்ய எடுத்த முடிவு உங்களுக்கு அனுகூலமாக தான் இருக்கும். அதே நேரம் உடன்பிறப்புகளோடு இணைந்து புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது சிம்மராசிக்காரர்களுக்கு. பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்திலேயே சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் தொழில் மற்றும் சகாயஸ்தானத்துக்கு அதிபதியானவர் உச்சம் பெறுவதால தொழிலில் முன்னேற்றமும் கூடுதல் லாபமும் கிடைக்கும். அதே நேரம் கடுமையான உழைப்பு, கடுமையான வேலைப்பளு அப்படிங்கிறது இருக்கும். மண் மனை வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கெல்லாம் கௌரவிக்கப்படுவீங்க. கடல் தாண்டி சென்று தொழில் செய்யலாமா அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கும். பயணங்களால் உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகிறாரு. சிம்ம ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதியான குரு, அந்த வகையில் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு வக்ர நிவர்த்தியாவது நன்மைதான். இழப்புகளை ஈடு செய்யறதுக்கு புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இடமாற்றம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உங்களுக்கு பழைய பாக்கிகளை எல்லாத்தையும் தீர்ப்பீங்க. வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்ப முடியாமல் இருந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் தாய்நாடு திரும்பக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உண்டு. பூர்வீக சொத்துக்கள்லாம் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இருந்தாலும் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு வரும். உயர்மட்ட மனிதர்களோடு நட்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம். இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சூரியன் ரணருண ரோகஸ்தானத்தில் புதனோடு இணைஞ்சு சஞ்சரிக்கிறார். தனாதிபதி புதன் சப்தமஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாரு. அதனால சுப செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் வரலாம். புதிய நட்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். எடுத்த காரியங்களை கைகூடி வர்றதுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். அடுத்தவர்கள் செயலுக்கு பொறுப்பேற்காம தவிர்த்துக்கிறது தான் நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் அதிக கவனம் அப்படிங்கிறது தேவை. தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்தாலும் அது அவருக்கு சம வீடு அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் வியாபாரம்லாம் சுமாராக நடக்கும். கடன் பிரச்சனைகளை முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கட்டுக்குள்ளே வைக்க முயற்சி செய்யுங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அந்த அளவு செலவுகளும் இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் அதிகம் உழைப்பு அப்படிங்கிறது இருக்கும். எடுத்த காரியங்களில் இருந்துட்டு வந்த தடை தாமதங்கள் எல்லாமே நீங்கும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு இருந்துட்டு வந்த மன சஞ்சலங்கள் எல்லாமே நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகாம தவிர்த்துக்குங்க. பிள்ளைகளோடு சகஜமாக பேசி பாருங்க. அவர்களோட நலனில் அதிக அக்கறை காட்டுங்க. அவர்களுடைய படிப்புலையும் விளையாட்டுலையும் பங்கு பெற்றாங்க அப்படின்னா அதில் தேவையான ஊக்கத்தை நீங்கள் கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்துனீங்கன்னா வெற்றி அப்படிங்கிறத பெறுவாங்க. உறவினர்கள் நண்பர்களோட ஆதரவோடு காரியங்களை சாதித்து கொள்ளுவீங்க. பெண்களுக்கெல்லாம் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் அதிகமாகவே இருக்கும். மற்றவர்களுக்காக பொறுப்பு சொல்லி கடன் வாங்கி தருவதை தவிர்த்துக்குங்க. சிம்மராசிக்காரர்கள் கலைத்துறையெல்லாம் கூடுதல் பணிச்சுமை அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசணும். வீண் அலைச்சல், தடை தாமதம்லாம் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுங்க. அரசியல்வாதிகள்லாம் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை அப்படிங்கிறது வரலாம். அதனால சற்று கவனத்தோடு இருக்கணும். வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய மன துயரம் அப்படிங்கிறது நீங்கும். அவ்வப்போது ஒரு சில காலகட்டத்தில் மனதில் ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்து யோசித்து தெளிவெடுக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் காரணமே இல்லாமல் வீண் பழிகள் அப்படிங்கிறது வரலாம். ஒதுங்கி சென்றாலும் வழியை வந்து சிலர்லாம் சண்டை போடுவாங்க. அதனால் கவனமாக இருங்க. மாணவர்கள்லாம் கல்விகளை எதிர்பார்த்த முன்னேற்றம், எதிர்பார்த்த உதவி எல்லாமே கிடைக்கும். மகா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் குறிக்கோளின்றி வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் அப்படிங்கிறது வரலாம். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவுகள் அப்படிங்கிறது வரும். கணவன் மனைவி இடையெல்லாம் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் குடும்பத்தினரில் உள்ளவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. உறவினர்கள் நண்பர்களோட வருகை அப்படிங்கிறது இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு அமைதியை கடைபிடிப்பதன் மூலம் எல்லாவற்றிலும் உங்களுக்கு அனுகூலம் அப்படிங்கிறது கிடைக்கும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் எல்லா காரியத்திலும் நிதானத்தை கடைபிடிக்கிறது தான் நல்லது. போட்டி பொறாமை இதெல்லாமே அகலும். எல்லா காரியத்திலையும் சாதகமான பலன் கிடைக்கும் உங்களுக்கு. மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகரிக்கும். ஞாயிற்றுக்கிழமையில சிவபெருமான வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனக்குழப்பம் அப்படிங்கிறது நீங்கும். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். சனிக்கிழமையில மகாலட்சுமியையும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டுட்டு வாங்க. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் கிடைக்கும். பெண்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை செலுத்துங்க. குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்திலையும் வயதானவர்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். அதனால மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள்லாம் எதிர்பாலினத்தவரிடம் பேசும்போதும் பழகும் பொழுதும் ஒரு எல்லை வகுத்து பழகுறது தான் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது. கடமையில கண்ணும் கருத்துமா இருந்து செயல்பட வேண்டிய மாதமா இருக்கும்.